அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த மாணவ மாணவியர்களே, கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் இஸ்லாம் பாடத்தின் ஒரு மாதிரி வினாபத்திரத்தை, இஸ்லாம் பாடத்துக்கான ஒரு மாதிரி வினாபத்திரத்தை இப்போது நாங்கள் கலந்துரையாடுவோம். இந்த மாதிரி வினாபத்திரத்தை படிப்பதினூடாக பரீட்சையை எழுதுவதற்கு உங்களுக்கு முதலாம் பகுதி MCQ, அதாவது 40 வினாக்களுக்கு 40 புள்ளிகளையும் பெற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்பை பெறுவதற்கு இது உதவி புரியும். எனவே அந்த வகையிலே முதலாவது வினா, இஸ்லாமிய அகீதாவின் மூலாதாரங்கள். இங்கே 4 விடை தரப்பட்டுள்ளது. அல் குர்ஆன், இஜ்மா, கியாசும் ஹதீஸும், அல் குர்ஆன் ஹதீஸ், நான்காவது ஹதீஸ் இஜ்மா. விடை இஸ்லாமிய அகீதாவின் மூலாதாரங்கள் அல் குர்ஆன், அல் ஹதீஸ். எங்களுக்கு தெரியும் அடிப்படை மூலாதாரங்கள் அல் குர்ஆன் ஹதீஸ், துணை மூலாதாரங்கள் இஜ்மா கியாஸ். இந்த இஜ்மா கியாஸ் பெறப்படுவது இஜ்திஹாதின் ஊடாக. எனவே துணை மூலாதாரங்கள் என்று கேட்டு வரும்போது இஜ்மா கியாஸ், அதன் பிறகு இன்னும் துணை மூலாதாரங்கள் காணப்படுகின்றன. மஸ்லஹா, முர்சலா, உர்ஃப், இஸ்திஸ்ஹான், இஸ்திஸ்ஹாப், ஷராய் சாபிகா, கவுலு சஹாபா, இது போன்றவைகள். இந்த இடத்திலே கேட்டுள்ள வினா இஸ்லாமிய அகீதாவின் மூலாதாரங்கள். எனவே மூன்றாவது விடை அல் குர்ஆன் அல் ஹதீஸ். இரண்டாவது வினாக்கு நாங்கள் செல்வோம். இஸ்லாத்தின் நம்பிக்கை தொடர்பான அம்சங்களை தொகுத்து தருகின்ற கலை. உங்களுக்கு தெரியும், இல்முல் ஈமான் முதலாவது விடை, இல்முல் மீராஸ் மூன்றாவது, இல்முல் அகீதா, இல்முல் குர்ஆன். அனைவருக்கும் இலகுவான வினா. விடை இல்முல் அகீதா. இஸ்லாத்தின் நம்பிக்கை தொடர்பான அம்சங்களை தொகுத்து தருகின்ற கலை இல்முல் அகீதா. நம்பிக்கை கோட்பாட்டுக்கு அரபியில் அகீதா, அதனுடைய பன்மை அல் அகாயித். எனவே அகீதா நம்பிக்கை கோட்பாடு தொடர்பான அறிவு, இல்ம் என்றால் அறிவு, இல்முல் அகீதா என்பது தான் சரியான விடை. எனவே இரண்டாவதுக்கு மூன்றாவது விடை. மூன்றாவது வினாவை நாங்கள் இப்போது பார்ப்போம். ஹதீஸில் கூறப்பட்டுள்ள ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களுள் ஐந்தாவது. ஹதீஸில் கூறப்பட்டுள்ள, எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்க்கின்றோம், ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா என்று நாங்கள் 6 ஈமான் கொள்ளக்கூடிய அம்சங்களை பார்க்கின்றோம். அந்த 6 ஈமான் கொள்ளக்கூடிய அம்சத்திலே ஐந்தாவதாக இந்த இடத்துல ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்தி வ குத்துபிஹி வ ருசுலி வல் யௌமில் ஆஹிர், ஐந்தாவது இடம் வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாள். எனவே மறுமை நாள் பற்றிய நம்பிக்கை நான்காவது விடை. முதலாவது விடை மலக்கள் பற்றிய நம்பிக்கை, இரண்டாவது விடை ரசூல்மார்கள் பற்றிய நம்பிக்கை, மூன்றாவது விடை வேதங்கள் பற்றிய நம்பிக்கை, நான்காவது விடை மறுமை பற்றிய நம்பிக்கை. எனவே ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்கள் ஐந்தாவது மறுமை பற்றிய நம்பிக்கை. அன்பின் மாணவர்களே, நாங்கள் இப்போது நான்காவது விடையை பார்ப்போம். நான்காவது வினாவை, அலி ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் தோற்றம் பெற்ற வழிகெட்ட அகீதா பிரிவினர். எங்களுக்கு தெரியும், அகீதாவிலே பல பிரிவினர்கள் உருவாவதற்கு பல காரணங்கள் காணப்படுகின்றன. பகுத்தறிவு ரீதியாக சிந்தித்தமை, அரசியல் ரீதியாக ஏற்பட்ட பிளவுகள், இது போன்று பல காரணங்கள் காணப்படுகின்றன. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே ஏற்பட்ட, எங்களுக்கு தெரியும், ஹவாரிஜ், அதாவது இரண்டு யுத்தங்கள் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே நடைபெற்றன. சிஃபின் யுத்தம், ஜமல் யுத்தம், நயவஞ்சகர்களுடைய சூழ்ச்சியால் நடைபெற்ற யுத்தங்கள். அதிலே முஆவியார் அலி, அலி ரலிக்கு இடையில் நடைபெற்ற யுத்தத்தை நாங்கள் சிஃபின் யுத்தம் என்கின்றோம். அதிலே தான், அந்த யுத்தத்தின் இடையிலே தான் ஹவாரிஜ் தோற்றம் பெற்றன. அது ஒரு பெரிய வரலாறு. சாதாரண தர மாணவர்களுக்கு நான் நேரடியாக விடையை கூறுகிறேன். எனவே அலி ரலியுடைய காலத்திலே தோற்றம் பெற்றது தான் ஹவாரிஜ். மூத்தசிலா, காதியானி, கதரியா நான்கு விடை காணப்படுகின்றன. மூத்தசிலா பகுத்தறிவாத சிந்தனை அடிப்படையில் தோற்றம் பெற்றவை. அல் ஹவாரிஜ், ஹவாரிஜ் என்றால் வெளியேறி சென்றோர். அலி ரலியையும் முஆவியார் அலியையும் ஏற்றுக்கொள்ள முடியாதென்று வெளியேறி சென்றோர் ஹவாரிஜ். காதியானிகள் பொய் நபி தோற்றம் பெற்ற அந்த வரலாறோடு சம்பந்தப்படுகின்றது. கதரியாக்கள் கதிரை பிழையாக நம்பியோர். எனவே இந்த இடத்திலே அலி ரலி அவர்களின் ஆட்சி காலத்தில் தோற்றம் பெற்ற வழிகட்ட அகீதா பிரிவினர் ஹவாரிஜ், இரண்டாவது விடை. இப்போது நாங்கள் ஐந்தாவது வினாவை பார்ப்போம். அகீதாவை பகுத்தறிவு கண்ணோட்டத்தில் ஆராய்ந்து கருத்துக்கள் முன்வைத்தோர். அகீதா நம்பிக்கை கோட்பாட்டை பகுத்தறிவு ரீதியாக ஆராய்ச்சி செய்யற போசல்லே எங்கட அறிவு அல்லாஹ் தாலாவுடைய வஹி அடிப்படையில நாங்க விளங்கணும். பகுத்தறிவு நாங்க இந்த வஹியின் அடிப்படையில பாவிக்கணும். மறைவான விஷயம், அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை கோட்பாட்டு விஷயத்தை பகுத்தறிவால பாவிச்சு யோசிக்க தொடங்கினா, அல்லாஹ் பற்றி நம்புவது பகுத்தறிவால யோசிக்க தொடங்கினா எங்கட அறிவுக்கு இடம் கொடுக்குறல்ல அதுக்கு. எனவே பகுத்தறிவு ரீதியா யோசிச்ச ஒரு காலம் அப்பாசிய காலத்துல எல்லாம், அதன் பின்னணியில மாமூண்ட காலத்துல எல்லாம் மூத்தசிலான்ற ஒரு இயக்கம் உண்டு. அகீதால பிளவுபட்ட ஒரு இயக்கம் தோற்றம் பெற்ற. எனவே இந்த இடத்துல அகீதாவை பகுத்தறிவு கண்ணோட்டத்தில் ஆராய்ந்து கருத்துக்கள் முன்வைத்தோர் மூத்தசிலாக்கள். எனவே இந்த இடத்துல முதலாம் விடை ஜபரியா, இரண்டாவது மூத்தசிலா, மூன்றாவது ஷியா, நாலாவது முர்ஜியா. எனவே சரியான விடை மூத்தசிலாக்கள்.
ஆறாவது வினா, மூத்தசிலா சிந்தனைக்கு எதிராக போராடிய இமாம். எங்களுக்கு தெரியும், மூத்தசிலா சிந்தனைக்கு எதிராக போராடிய இமாமை பொறுத்தவரையில் இமாம் அஹமது இப்னு ஹம்பல். அவர் ஒரு சொல்ல ஒரு வார்த்தையும் திரும்ப திரும்ப கேள்விகளையும் வர, நான் உயிருடன் இருந்து இஸ்லாம் மடிவதை விட இஸ்லாம் உயிருடன் இருந்து நான் மடிவது சிறந்தது என்ற கருத்தை சொன்னதும் அஹமது இப்னு ஹம்பல். அப்ப அது ஆறாவது வினாக்கு முதலாவது விடையா இருக்கிறது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா, இரண்டாவது விடை இமாம் மாலிக் ரஹமத்துல்லா, மூன்றாவது விடை இமாம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லா, நான்காவது விடை இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா. எனவே விடை இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா. ஏழாவது வினா, இஸ்லாமிய அகீதாவின் தூய்மையை பாதுகாக்க போராடிய இமாம். அப்ப நாங்க இஸ்லாமிய அகீதாட தூய்மையை பாதுகாக்க போராடிய இமாம்கள் வரலாற்றுல நாங்க பல பேரை பார்க்குவோம்.
அந்த வகையில எங்களுக்கு தெரியும், இமாம் அஹமது இப்னு ஹம்பல், இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரி, இமாம் அபு மன்சூர் அல் மாத்துரூதி, அபு ஜாஃபர் அத் தஹாவி போன்ற பல பேரை பார்க்கலும் எங்களுக்கு. இப்ப இந்த இடத்துல மிக பொருத்தமான விடை எதுன்னு எங்களுக்கு பார்க்கலும். ஏழாவது வினால இஸ்லாமிய அகீதாவின் தூய்மையை பாதுகாக்க போராடிய இமாம். முதலாவது விடை இமாம் மாலிக், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் அஹமத், இமாம் ஷாஃபி. இப்ப இதற்கும் விட மூன்றாவது விட இமாம் அஹமத். இப்ப நாங்க அடுத்தது எட்டாவது வினா பார்ப்போம். அகீதாவுக்கு முரணான சிந்தனைகள் தோன்ற காரணம் அல்லாதது. இப்ப உங்களுக்கு இந்த ஓ லெவல் பிள்ளைகளுக்கு அகீதாவுக்கு முரணான சிந்தனைகள் தோன்றுவதற்கான காரணிகளையும் கேட்கலாம். அப்ப அரசியல் உட்பூசல்கள், பகுத்தறிவை எல்லை கடந்து பிரயோகித்தமை, இப்படி பல காரணங்கள், மனோ இச்சையை பின்பற்றியமை. அப்ப நாங்க இதுல இல்லாதது, காரணம் அல்லாததை கேட்டிருக்கு. அப்ப எட்டாவது வினாக்கு விடையை நான் வாசிக்கிறேன், கேள்வியை திரும்ப சொல்லிட்டு. அகீதாவுக்கு முரணான சிந்தனைகள் தோன்ற காரணம் அல்லாதது எது? முதலாவது விட அரசியல் உட்பூசல்கள், பகுத்தறிவை எல்லை கடந்து பிரயோகித்தமை, மூன்றாவது மனோ இச்சையை பின்பற்றியமை, நான்காவது அல் குர்ஆனையும் ஹதீஸையும் சரியாக பின்பற்றியமை. அப்ப எங்களுக்கு நல்லா விளங்கு, பொருத்தம் இல்லாதது குர்ஆனையும் ஹதீஸையும் சரியாக பின்பற்றியமை. எனவே எட்டாவதுக்கு ஆன்சர் நாலாவது விட, குர்ஆனையும் ஹதீஸையும் சரியாக பின்பற்றியமை. பிழையானதை கேட்டிக்கத்தால. ரைட், ஒன்பதாவது வினா, ஒரு முஸ்லிம் வாழ்வில் நிறைவேற்ற வேண்டிய மூன்று பொறுப்புகளையும் உள்ளடக்கிய தொகுதி. அப்ப மூன்று பொறுப்புகள் என்று வர செல்லே ஒரு முஸ்லிமுடைய ஒரு கலீஃபா உள்ள பிரதிநிதியுடைய கடமைகள் என்னாண்டா டக்குன்னு பிள்ளைகளுக்கு விளங்கும். இபாதா, இமாரா, ஹிலாஃபா. அப்ப அந்த விடை இருக்குன்னு பார்ப்போம். முதலாவது விட ஈமான், இபாதா, முஆமலாத். ரெண்டாவது விட அகீதா, இபாதத், ஷரியத். மூன்றாவது இபாதத், இமாரத், ஹிலாஃபத். அப்ப அதுதான் விட. நாலாவது ஷரியத், ஹக்கீகத், இபாதத். அப்ப நான் திரும்ப சொல்லுவேன். ஒன்பதாவது வினா, ஒரு முஸ்லிம் வாழ்வில் நிறைவேற்ற வேண்டிய மூன்று பொறுப்புகளை உள்ளடக்கிய தொகுதி. அப்ப முஸ்லிமுடைய ஒரு கலீஃபா அல்லாட பிரதிநிதியிட பொறுப்புகள் என்னான்னு கேட்டீங்க இந்த இடத்துல, ஒரு முஸ்லிம்ட பொறுப்புகள். அப்ப மூன்றாவது விட இபாதா, இமாரா, ஹிலாஃபா. ரைட், அப்ப நான் உங்களுக்கு இது சுருக்கமா சொன்னேன், இதை இன்னும் விரிவா நீங்க பார்த்து வச்சுக்கணும். இபாதாண்டா என்ன, இமாராண்டா என்ன, ஹிலாஃபாண்டா என்ன, தெளிவா விளங்கிக்கணும். ரைட், இந்த மாதிரி வினா பத்திரத்துல 10வது வினா, இல்ஹாத். இல்ஹாத் என்ற அரபு பதம் எதனை குறிக்கும்? முதலாவது விட நாத்தீகம், நயவஞ்சகம், விசுவாசம், நிராகரிப்பு. அப்ப இல்ஹாத், அப்ப இல்ஹாத் என்றதுக்கு சொல்ல முல்ஹிதண்டா நாஸ்திகவாதம். இல்ஹாத் என்று அப்ப இந்த ஒரு நாஸ்திகவாதி தான் முல்ஹித். அப்ப இல்ஹாத்ண்டா நாஸ்தீகம். இந்த இடத்துல விட முதலாவது விட நாஸ்தீகம், அல்லாஹ் இல்ல என்று வாதிடு ஆட்கள், அல்லாஹ் இல்ல என்று மறுக்கு ஆட்கள். அப்ப இப்படிப்பட்ட ஆட்களும் உலகத்துல காணப்படுக, மிக குறைவு. ஆனா இந்த நாஸ்தீகவாதிகளை பொறுத்தவரையில உண்மையில அவங்க அல்லாஹ் இயல்பாவே ஈமான் அவங்களுக்கு ஈக்கணும், ஆனா அவங்க அதை வேணுமென்று மறுக்கு ஆட்கள். அப்ப நாஸ்திகவாதம். நயவஞ்சகவாதம் தெரியும் எங்களுக்கு, உள்ளொண்டு வச்சு புறமொண்டு பேசுகிற ஆட்கள். விசுவாசம் என்றா ஈமான் கொண்டவங்க, நிராகரிப்புண்டா அல்லாஹ் மறுக்குது. அப்ப இல்ஹாத் என்ற அரபு பதம் எதனை குறிக்கும் என்றா நாஸ்தீகம், நாஸ்தீகம் என்று இல்ல போட்டீங்க. ரைட், அப்ப நாங்க 10 வினாக்கள் இப்ப பார்த்தோம்.
11வது வினாவை பொறுத்தவரையில் சிறிய வகை சார்ந்த சிர்க்கில் அடங்காத அம்சம். ஷிர்க் எங்களுக்கு தெரியும், ஷிர்குல் அக்பர், ஷிர்குல் அஸ்கர். பெரிய வகை ஷிர்க், சிறிய வகை ஷிர்க் என்று இரண்டு வகைப்படுக. அப்ப இந்த இடத்துல விடையை பாருங்க. முதலாவது விடை அல்லாஹ்வின் மீது பொய் சத்தியம் செய்தல், அது ஷிர்குல் அஸ்கர்ல வருது. குறி கேட்டல் ஷிர்குல் அஸ்கர்ல வருது. அதே மாதிரி மூன்றாவது சிலைகளுக்கு மலர் வைத்தல். சிலைகளை வணங்குகின்ற விஷயத்தை தான் இங்க கருது. அதாவது சிலைகளுக்கு மலர் வச்சு வணங்குது, அது பெரிய வகை சிர்க்கு தான் வர. அடுத்து நாலாவது வசியம் செய்தல், அதுவும் சிறிய வகை சிர்க்கு. எனவே இந்த விடை கேள்விக்கு சிறிய வகை சார்ந்த சிர்க்கில் அடங்காத அம்சம் என்றா மூன்றாவது விடை சிலைகளுக்கு மலர் வைத்தல். நாங்க 12வது விடையை வினாவை பார்ப்போம். 12வது வினா, வேதமும் சுஹுஃபும் கொடுக்கப்பட்ட நபி. எங்களுக்கு தெரியும் வேதங்கள் கொடுக்கப்பட்ட நாங்க நபிமார்களை குறிப்பிட்டு தௌராத் மூசா பரானி, சபூர் தாவூத் யூனானி, இஞ்சில் ஈசா சுரியானி, ஃபுர்கா முகமது அரபானி. அப்ப அதுல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 10 சுஹுஃப், ஷீத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 50 சுஹுஃப் கிடைச்சிக்க, இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 30 சுஹுஃப், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 10 சுஹுஃப், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு 10. அப்ப இந்த இடத்துல வேதமும் சுஹுஃபும் கிடைச்சேன்டா மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப முதலாவது முகமது நபி என்று விட, ரெண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூணாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், நாலாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த கேட்டீங்க வேதமும் சுஹுஃபும், எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம். 13வது வினா, நபிமார்கள் பாவங்கள் செய்வதிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்கள் என்பதனை குறிக்கும் பதம். 4 விடைக்கு இஸ்மத், ரிசாலத், மோஜிசாத், கராமத். எங்களுக்கு தெரியும் நபிமார்கள் பாவம் செய்யாத மௌசூம்கள், அவங்களுக்கு கிடைச்சிக்க அந்த விசேஷம் இஸ்மத். அது இல்லாம இங்க ரிசாலத் என்று குறிப்பிட்டிருக்க தூதுத்துவத்தை சொல்ல, மோஜிசாத் என்றது அற்புதங்கள், மோஜிசாத் நபிமார்களுக்கு கொடுத்த அற்புதங்கள், ரசூல்லா கொடுத்தது குர்ஆன் ஒரு மோஜிசா. அதே மாதிரி அடியார்களுக்கு கிடைச்சிய அல்லாஹ்விடத்து கிடைக்க கண்ணியங்கள், அந்த அசாதாரண நிகழ்வுகள் என்றால் அது கராமத். ரைட், நாங்க 14வது பார்ப்போம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் சபூர் வேதம். முதலாவது விட தௌராத், ரெண்டாவது ஃபுர்கான், மூணாவது சபூர், நாலாவது இஞ்சில். எனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சபூர் வேதம். உலுல் அஸ்ம்கள் அடங்காதோர், திட உறுதி பூண்டவர்கள் நபிமார்கள், நிறைய சவால்களை முகம் கொடுத்த முக்கியமான நபிமார்கள்ல அடங்காதோர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம்,
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப எங்களுக்கு தெரியும் உலுல் அஸ்ம்ல அடங்காதது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது விடை. அடுத்தது 16வது அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத் எனப்படுவோர். அப்ப அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்ண்டா இது எங்களுக்கு பிரதான பாடம் உண்டு. எங்களுக்கு 10, 12, 11 வகுப்புல முக்கியமா நாங்க படிச்ச வேண்டிய பாடம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களையும் சஹாபாக்களையும் பின்பற்றுவோர் என்பது விட. அப்ப நாங்க முதலாவது விட போட்டிக்க ஹதீஸை தொகுத்தவர்கள், ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களையும் சஹாபாக்களையும் பின்பற்றுவோர், மூணாவது இமாம்களை சார்ந்தவர்கள், நாலாவது அக்கீதாவுக்கு முரண்பட்டோர். எனவே இங்க மிக பொருத்தமான சரியான விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களையும் சஹாபாக்களையும் பின்பற்றுவோர், இரண்டாவது விடை. 17வது அல்லாஹ்வினுடைய திருநாமங்களுள் அல் வதூத் என்பது.
அப்ப எங்களுக்கு 99 திருநாமங்கள் காணப்படுக. அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ் அப்படி. இந்த 99 திருநாமங்கள்ல அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள்ல அல் வதூத் என்றா என்னன்னு கேட்டீங்க. முதலாவது மிக்க இரக்கமுடையவன், ரெண்டாவது அடக்கி ஆள்பவன், மூணாவது மிக மன்னிப்பவன், நாலாவது அளவற்ற அருளாளன். விடை எது என்றா முதலாவது விடை, மிக்க இரக்கமுடையவன். அடுத்த கேள்வி 18வது, தான் நபி என வாதிட்ட முசைலமா கொலை செய்யப்பட்டது யாரால கொலை செய்யப்பட்டன்னு கேட்டீங்க. முதலாவது ஃபைரூஸ் தைலமி என்பவரால், காலித் பின் வலீத் படையால், நஹர்வான் யுத்தத்தில், நாலாவது வஹ்சி பின் ஹர்ப் என்பவரால். உங்களோட புக்லையும் காணப்படுக, வஹ்சி பின் ஹர்ப் என்பவரால். ரைட். அப்ப 18வது விடைக்கு வினாவுக்கு விடை நாலாவது. 19வது, அல்லாஹுவின் அல் முகுனி என்ற பெயர் அவனின் எப்பண்பை எடுத்து காட்டுகின்றது? அல்லாட அந்த முகுனி என்றால் செல்வந்தனாக ஆக்குபவன். அப்ப முதலாவது விட செல்வந்தன், ரெண்டாவது செல்வந்தனாக ஆக்குபவன், மூணாவது தாராளமானவன், நாலாவது உதவி செய்பவன். எனவே இந்த இடத்துல 19வதுல ஆன்சர் என்னண்டா ரெண்டாவது, செல்வந்தனாக ஆக்குபவன். அன்பின் மாணவர்களே, நாங்கள் 20வது வினாவை பார்ப்போம். போலி நபியாக இருந்ததன் பின் தௌபா செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். உங்களுக்கு தெரியும், போலி நபிமார்கள் முசைலமா, துலைஹா, சஜா. இந்த குரூப்ல உங்களோட இந்த புக்லையும் காணப்படுக. முதலாவது விட முசைலமா அஸ்வதுல் அன்சி, ரெண்டாவது விட சஜா துலைஹா, மூணாவது விட பஹாவுல்லா அஸ்வத் அல் அன்சி, மூணாவது மிர்சா குலாம் அகமது தான் சொல்லுவேன், மிர்சா முசைலமா. அப்ப இந்த தௌபா செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் என்பது சஜா துலைஹா, ரெண்டாவது விட. அது உங்களுக்கு தெரியும், கைட்லையும் உங்களோட புக்லையும் காணப்படுக. நீரின் வகைகளுள் அல் மா உத் தஹூர். அப்ப இந்த இடத்துல தஹூர் என்று வரணும், பிரிண்டிங்ல பிழை எழுதிக்கும், அதை மாத்திக்கொள்ளணும். நாங்க உங்களுக்கு போட்டிக்க இந்த தஹூர் என்று தான் வரல தஹூர். அப்ப நீரின் வகைகளும் அத்தஹூர், மாவு தஹூர் என்பது 3-4 விட காணப்படுகிற மிக சுத்தமான நீர், அசுத்தமான நீர், சுத்தமான நீர், அதிக நீர். அப்ப இதுல உங்களுக்கு லேசான வினா மிக சுத்தமான நீர். 22வது குள்ளத்தைன் நீரின் அளவு. அப்ப இதுல சில டைம்ல இந்த விடையில பாருங்க, 240 லிட்டர் முதலாவது விட, ரெண்டாவது விட 210 லிட்டரை விட அதிகம், மூன்றாவது விட 200 லிட்டர், நான்காவது விட 210 லிட்டர். பொதுவா மாணவர்கள் டக்கண்டு முடிவெடுத்துடணும்னு 210 லிட்டர் தான் விடண்டு. ஆனா உங்களோட புத்தகத்துல தெளிவா போட்டிக்க 210 லிட்டரை விட அதிகம். அப்ப விட இரண்டாவது விட, முதலாவது வீடு 240 லிட்டர், இரண்டாவது வீடு 210 லிட்டரை விட அதிகம், 200 லிட்டர், 210 லிட்டர். அப்ப இரண்டாவது விட 210 லிட்டரை விட அதிகம் என்பதுதான் சரியான விடை. குள்ளத்தின் நீரின் அளவு 210 லிட்டரை விட அதிகம்.
23வது வினா, ஒரு முஸ்லிம் தொடக்கிலிருந்து நீங்க வேண்டும் எனின் முதலாவது விட உழு செய்து குளிக்க வேண்டும், இரண்டாவது உழு மட்டும் செய்ய வேண்டும், மூன்றாவது விடை குளித்த பின் உழு செய்ய வேண்டும். யாவும் சரியானவை. எனவே இந்த இடத்துல சிறு தொடக்கு உழுவால் உழு செய்ய வேண்டும், பெருந்தொடக்கு குளிக்க வேண்டும். பொதுவாக தொடக்கிலிருந்து நீங்க வேண்டும் எனின் உங்களோட புத்தகத்தில ஏற்ப நாங்க உழு செய்து குளிக்க வேண்டும் என்பதுதான் சரியான விடை. 23வதுக்கு முதலாவது விடை சரியான விடை, உழு செய்து குளிக்க வேண்டும்.
24வது, தயமுமின் உறுப்புகள் யாவை? தயமத்திட உறுப்புகள். ரைட், தயமத்தின் உறுப்புகள், தயமம் செய்யக்கூடிய ஒருவர் என்னென்ன உறுப்பையும் பயன்படுத்தணும் என்று. முதலாவது விடை முகமும் இரு கால்களும், இரண்டாவது முகமும் இரு கைகளும், மூன்றாவது முகமும் தலையும், நான்காவது முகமும் தலை இரு கைகளும். அப்ப எங்களுக்கு இலகுவான ஒரு வினா, தயமமும் உறுப்புகள் யாவைன்னா முகமும் இரு கைகளும். அப்ப தயமம் செய்ய செல்ல முகத்தை மசூ செஞ்சு திரும்ப இரு கைகளையும் மசூ செய்யறது தான் தயமம். அப்ப மிக இலகுவான உண்டு. 25வது வினா, அல்லாஹ் மனிதனையும் ஜின்களையும் படைத்ததன் பிரதான நோக்கம். இதுக்கு ஒரு குர்ஆன் ஆயத்து காணப்படுகிறது. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகன்றி நான் படைக்கவில்லை. அப்ப நக்கன் வணங்குதல்ண்டா நாங்க இந்த அரபு சொல் என்னன்னா இபாதா. அப்ப முதலாவது வீடு இபாதத் செய்வது, இரண்டாவது வீடு ஹிலாஃபத்தை நிலைநாட்டுவது, மூன்றாவது இமாரத் பணிபுரிவது, நாலாவது ஷரியாவை பாதுகாப்பது. அப்ப சரியான விட முதலாவது விட இபாதத் செய்வது. 26வது நாங்க பார்ப்போம். ஒரு மூமினுக்கும் காஃபிருக்கும் இடையுள்ள வேறுபாடு. ஒரு மூமினுக்கும் காஃபிருக்கும் இடையில் உள்ள வேறுபாடு. முதலாவது தொப்பி அணிவது, இரண்டாவது சலாம் கூறுவது, மூன்றாவது தாடி வைப்பது, நாலாவது தொழுகையை நிறைவேற்றுவது. அப்ப மூமினுக்கும் காஃபிருக்கும் உள்ள வேறுபாடு தொழுகையை நிறைவேற்றுவது. நான்காவது விட தான் சரியான விட. அடுத்தது 27வது, மேராஜ் இடம்பெற்ற ஆண்டு. இதுல கருத்து முரண்பாடு கேள்வி. ஆனா அவங்களோட புத்தகத்துல தெளிவா போட்டிக்க நுபுவத் 12. அப்ப இதுல விட ஆன்சர் இக்க முதலாவது நுபுவத் 12, நுபுவத் 10, ஹிஜ்ரி 5, ஹிஜ்ரி 10. முதலாவது விட நுபுவத் 12 என்று தான் விட. அடுத்தது அங்கே உங்களோட இந்த பிரிண்டிங்ல 12 என்று இருக்காது, அதை நாங்க பார்த்துக்கொள்ளணும். சேர்த்தும் சுருக்கியும் தொழ முடியாத தொழுகை எது? 28வது வினா. முதலாவது போட்டிக்கு அசர், ரெண்டாவது மஹரிப், மூணாவது இஷா, நாலாவது சுபஹ். சுபஹ் தான் விடை. அடுத்தது பாப்போம் 29வது, அல்லாஹ் அடியானிடம் மறுமையில் விசாரிக்கும் முதல் விடயம்.
ஏற்கனவே பார்த்தது போன்று மறுமையில் முதல் விசாரிக்கப்படுவது தொழுகை ஆகும். அப்ப முதலாவது விட தொழுகை, இரண்டாவது ஹஜ், மூணாவது இஹ்லாஸ், நாலாவது நோன்பு. அப்ப முதலாவது விட தொழுகை. எங்களுக்கு தொழுகை பற்றி நிறைய ஹதீஸ்கள் காணப்படும். மார்க்கத்தின் தூண், மூமினுக்கும் காஃபிருக்கும் உள்ள வேறுபாடு, சுவனத்தின் திறவுகோல், மறுமையில் முதல் விசாரிக்கப்படுவது. அப்ப இது எல்லாத்துக்கும் தொழுகை தான் விட. நாங்க 30வது வினாவை பார்ப்போம். முற்பகல் 11:30 மணி அளவில் கண்டியிலிருந்து களுத்துறைக்கு சென்ற மாணவர் குழுவினர் பிற்பகல் 4:30 மணி அளவில் பாணந்துறை ஜும்மா பள்ளிவாசலில் லுகர் அசர் ஆகிய இரு தொழுகைகளை தொழுதனர். அதனை குறிக்கும் அரபு பதம் முறையே. அப்ப எங்களுக்கு தெரியும் இங்க லுகரோட சேர்த்து தொழுது இல்லை. இப்ப இது அசர் டைம், லுகர் அசர் ஆகிய இரு தொழுகையில் தொழுதனர் என்று போட்டீங்க. ஆனா இவங்க பைத்திக 4:30. அப்ப அசரும் அசருக்கு பாங்கு சொல்லி முடிஞ்சு. அப்ப என்னத்தின் இந்த இதுக்கு சொல்லு, ஜம்மு தக்தீமண்டா முற்படுத்தி தொழுதல், இங்க ஜம்மு தஹீரண்டா பிற்படுத்தி தொழுதல். அப்ப இப்ப அசரோட சேர்த்தி தொழுகிறதுக்கு தான் சொல்லுங்க ஜம்மு தாஹீர். அப்ப லுகர் அசரை சேர்த்து தொழுகிறதுக்கு ஜம்மு தாஹீர் பிற்படுத்தி தொழுதல். அப்ப இங்க உங்களுக்கு ஆன்சர் என்ன தெரியும்டா, பிற்படுத்தி தொழுதல். அப்ப ஜம்மு தக்தீம் முதலாவது விட, ரெண்டாவது ஜம்மு தாஹீர், மூணாவது கசர் சுருக்கி தொழுதல். இங்க சுருக்கி தொழுதல சேர்த்து தொழுது தான் வர. நாலாவது ஜம்மு சேர்த்து தொழுதல். அப்ப இது பிற்படுத்தி தொழுததால அசருக்கு பிறகு தொழுததால ஜம்மு தாஹீர் ரெண்டாவது விட. அடுத்தது முஹாஃபலத்து சலாத் என குறிப்பிட, முஹாஃபலான்னா பாதுகாப்பது, தொழுகையை பேணுதல், பாதுகாத்தல். அப்ப இந்த இடத்துல முதலாவது விட தொழுகையை நிறைவேற்றல், ரெண்டாவது விட தொழுகையை பேணுதல், மூணாவது விட தொழுகையை நிலைநாட்டல், நாலாவது தொழுகையில் பக்தி. அப்ப தொழுகையை நிறைவேற்ற இக்காமத்து சலானா தொழுகை நிறைவேற்றுதல், முஹாஃபலத்து சலானா ரெண்டாவது விட தொழுகையை பேணுதல். அதே மாதிரி தொழுகையை நிலைநாட்டுதலும் இக்காமத்து சலா அந்த சொல்லை தான் பயன்படுத்து. தொழுகையில் பக்தினா ஹுஷு, பயபக்தியோட தொழுகிறது. அப்ப இந்த இடத்துல ரெண்டாவது விட தொழுகையை பேணுதல். அடுத்தது பார்ப்போம் நாங்க 32வது சலாத்துல் ஹுசூஃபைன் என்பது உணர்த்தி நிற்பது. இரு கிரகண தொழுகை. முதலாவது விட இரு கிரகண தொழுகை, ரெண்டாவது மழை வேண்டி தொழுகும் தொழுகை, மூணாவது இரவு தொழுகை, நாலாவது நடுநிசி தொழுகை. அப்ப இதுல ஆன்சர் இரு கிரகண தொழுகை. 33வது நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கான அடிப்படை நோக்கமாக அல் குர்ஆன் குறிப்பிடுவது. எல்லா பிள்ளைகளும் இந்த குர்ஆன் ஆயத்தை கேட்டிருப்பீங்க பயான்கள்ல, ரமலான் மாசத்துல இது அடிக்கடி கேட்கக்கூடிய குர்ஆன் ஆயத். குத்திபா அலைக்கும் முசியாம் கமா குத்திபா அல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். உங்கள் முன்னோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதன் நோக்கம் நீங்கள் தக்குவா உள்ளவர்களா வர வேண்டும். எனவே இங்க இடத்துல ஆன்சர் தக்குவா. முதலாவது தவக்குல், ரெண்டாவது தக்குவா, மூணாவது வர, நாலாவது ஜுஹுத். அப்ப விட தக்குவா. ரமலானில் நோன்பு நோற்றவர் நோட்காதவர் அனைவரும் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமான ஒரு அமல் எது? அதுதான் முதலாவது விட ஜக்காத்துல் ஃபித்ர், ஜக்காத், மூணாவது இஃப்தார், நாலாவது உதுஹியா. அப்ப எல்லாரும் நிறைவேற்ற வேண்டியது ஜக்காத்துல் ஃபித்ர். அப்ப ஜக்காத் என்றது வசதி படைத்து ஜக்காத் தகுதியானவங்க, இஃப்தார் என்றது நோன்பு நோற்றுவங்க, உதுஹியாண்டு ஹஜ் காலத்துல. அப்ப இந்த இடத்துல ஜக்காத்துல் ஃபித்ர் தான் சரியான விடை.
35வது வினா, நோன்பு நோட்க தடை செய்யப்பட்ட நாட்களில் ஒன்று. அப்ப அதுக்கு முதலாவது ஷவ்வால், ரெண்டாவது துல்ஹஜ் 9ஆம் தேதி 9ன்னு போட்டீங்க. அதே மாதிரி முஹர்ரம் 10, அடுத்தது ரமலான் 30. அப்ப இந்த இடத்துல மிக பொருத்தமான விட ரமலானுக்கு பிறகு ஷவ்வால் முதல் பிறை, அன்றைக்கு பெருநாள் வார, பெருநாளைக்கு நோன்பு நோட்பது ஹராம். எனவே ஷவ்வால் முதலாம் நாள். அப்ப முதலாவது விட. துல்ஹஜ்ஜிலையும் எங்களுக்கு தெரியும் அரஃபா நோன்பு 9வது நாள் வார, முஹர்ரம் 10 ஆஷூரா வார, ரமலான் 30 வந்தா பிடிக்கணும். எனவே முதலாம் விட ஷவ்வால் முதலாம் விட. ரைட். 36வது, நோன்பு கடமையாக்கப்பட்ட நிலையில் நோன்பு நோட்க சக்தியற்றவர்கள் அதற்கு பகரமாக வழங்கும் செயற்பாடு. நோன்பு நோட்க கஷ்டம், உடல் ஆரோக்கியம் இல்லை, இல்லாட்டி வயோதிபத்திலிங்க, இப்படியான ஆட்கள் ஃபித்யா கொடுக்கணும். அப்ப எங்க கஃபாராண்டு போட்டிக்கு முதலாவது விட, ரெண்டாவது தியத்துன்னு போட்டிங்க, மூணாவது ஃபித்யா, நாலாவது சதக்கா. ஒரு ஏழைக்கு உணவு அளிக்கிறதா, ஒரு நாளைக்கு உணவு அளிக்கிறது. அப்ப அதுக்கு ஃபித்யாண்டு தான் ஆன்சர், மூணாவது விட. 37வது, ஜக்காத் பெற தகுதியானவர்களில் உரிமை சீட்டு வழங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் அரபு பதம். எங்களுக்கு தெரியும் ஃபக்கீர், மிஸ்கின், ஆமில் அப்படி வாரத்துல உரிமை சீட்டு வழங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பதம் என்ன? முதலாவது காரிமூன், ரெண்டாவது அர்ரிகாப், மூணாவது இப்னு சபீல், நாலாவது ஃபக்கீர். அப்ப இந்த இடத்துல விட அர்ரிகாப். காரிமூன் கடனாளி, இப்னு சபீல் என்றா வழிப்போக்கர், ஃபக்கீர் என்றா பரமேல. இந்த இடத்துல அர்ரிகாப் என்பது தான் உரிமை சீட்டு வழங்கப்பட்ட அடிமைகள். 39 பாருங்க, புதையல் மூலம் கிடைத்த தங்கத்துக்கான ஜக்காத்தின் அளவு. எங்களுக்கு தெரியும் ஜக்காத்துல புதையல் என்றது 5ல் 1, அப்படி என்ன சொன்னா 20 வீதம். அப்ப முதலாவது வீடு 20 வீதம், 12 வீதம், 2.5 வீதம், நாலாவது 5 வீதம். விடை 20 வீதம். 39வது, ஜக்காத் பெற தகுதியானவர்கள் அல் காரிமூன் என்பது, அது முதலாவது விட கடன்பட்டோர், ரெண்டாவது ஜக்காத் வசூலிப்போர், இஸ்லாத்தை ஏற்றோர், நான்காவது விட அடிமைகள். அப்ப இதுல காரிமூன்டா கடன்பட்டோர் முதலாம் விட, அதுதான் சரியான விட. ஜக்காத்தை வசூலிப்போர் ஆமிலூன், இஸ்லாத்தை ஏற்றோர் முஅல்லஃபத்துல் குலூப் அந்த குழுக்கு தான் அங்க சொல்லு. அடிமைகள் நாங்க ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்ப இந்த இடத்துல ஜக்காத் பெற தகுதியானவர்கள் காரிமூன் என்பது கடன்பட்டோர். 40 கடைசாவது வினா, 15 லட்சம் ரூபாய்களை ஒரு வருடமாக காலமாக சேமித்து வைத்திருக்கும் ஒரு முஸ்லிம் வழங்க ஜக்காத்தின் அளவு. அப்ப இங்க இந்த கேள்வி சரியா இருக்கும், நிசா பூர்ணமான நிலையில சேமிப்பில் இருக்கு. அப்ப நிசா பூர்ணமா இருந்தா அப்ப இந்த ஒரு வருட காலம் பூர்த்தி என்று வந்தா அந்த தொகைக்கு 15 லட்சத்துக்கு ஜக்காத் கொடுக்கணும். எனவே நாங்க 100க்கு 2.5 வீதம் பார்த்தா இந்த இடத்துல ஆன்சர் காணப்படுக. முதலாவது ஆன்சர் 37,500. ரெண்டாவது ஆன்சர் 27,500. மூணாவது ஆன்சர் 17,500. நாலாவது ஆன்சர் 25,000. அப்ப இதுல பொருத்தமான விட 37,500 முதலாம் விட. எனவே இந்த மாதிரி வினாக்கள் நிறைய பேப்பர் செய்யும் போது உங்களுக்கு பரீட்சை மிக இலகுவானதாக அமையும். எம்சிக்யூ கூட சரி வரும். 35க்கு மேல சரி வர சில உங்களுக்கு ஏ தரத்தை, ஏ புள்ளி இந்த கிரேடை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். எனவே ஜஸாக்கல்லா ஹைர்.